வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, உயிர்கள் இணைவதற்காகவே பாலுறவு. இந்த பாலுறவு என்ற ஒரு தலைப்பு சற்று aanmeegam என்பதில் வித்தியாசமான தலைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு அத்தியாவசியமான தலைப்பு. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு சமுதாயம் இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த உறவு சார்ந்த பிரச்சனைகளை சமுதாயத்தில் நிறைய எதிர்கொள்கிறது. அதை தடுக்கவும் முடியவில்லை. ஏன் இந்த நிலை என்று பார்த்தால், இதை பற்றிய உண்மை அறிவு இந்த சமுதாயத்தில் பெரியவர்களுக்கும் தெரியவில்லை, சிறியவர்களுக்கும் போதிக்கப்படவில்லை. அப்ப இதை எப்படி போதிப்பது, எவ்வாறு போதிப்பது, இதை எப்படி அதனுடைய உண்மை தன்மையை எப்படி விளக்கி சொல்வது என்பதற்கு யார் சொல்வது என்பதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்ப இதில் இருக்கக்கூடிய ஆன்ம ரீதியாக இருக்கக்கூடிய உண்மைகளை உண்மையாக நாம் இப்பொழுது சிந்தித்து தெளிவு பெற இருக்கிறோம். இப்ப பொதுவாகவே இந்த பிரச்சனைகள் சமுதாயத்தில் அதிகமாவதற்கு எது காரணமாக இருக்கிறது என்று கேட்டால், இந்த பாலுறவு என்பது உடல் சார்ந்தது என்று இந்த சமுதாயத்தில் நம்பிக்கை கொண்டுள்ள மக்கள், இதை யார் இந்த உறவை பற்றி, இது உடல் சார்ந்த உறவு என்று இந்த சமுதாயத்துக்கு அதிகமாக வெளிப்படுத்தி இந்த சமுதாயத்தை கெடுத்தது யார் என்று பார்த்தால், அது இந்த சினிமா துறை என்று சொல்லலாம் சொல்லலாம். இதை உடல் சார்ந்ததாகவே காண்பிக்கின்றது காண்பிக்கின்றது. ஏன் அவர்களுக்கும் இந்த இது எதை சார்ந்தது என்ற ஒரு விளக்கம் தெரியாததுதான் காரணம். இதை உடல் சார்ந்ததாகவே பார்க்கிறார்கள். இப்பொழுது இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உடல், உயிர், மனம் இதை பற்றிய தெளிவு இல்லாமல் இதை பற்றிய ஞானத்தை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப இந்த உடல், உயிர், மனம் இந்த மூன்றையும் இந்த சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்தி ஓரளவுக்கு அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் தத்துவங்களை கொடுத்தது vethathiri maharishi அவர்கள். ஆனால் இந்த வேதாத்திரிய தத்துவங்கள் இந்த உலகில், இந்த சமுதாயத்தில் எவ்வளவு பேருக்கு சென்றிருக்கிறது? மிக மிக குறைவு. சென்றவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உணரவில்லை. அப்ப அதனால் பலனும் இல்லை, அப்படி ஆகிவிட்டது. அப்ப இதை எத்தனை கோடி பேருக்கு கொடுத்திருக்கிறோம் என்று நாம் கணக்கு கொடுக்கலாம். ஒரு சதவிகிதம் அதை உணர்ந்து மாறியிருந்தால் அது பெரிய ஒரு சாதனையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இதை உணர வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொடுப்பவர்களே இப்பொழுது குறைந்து விட்டார்கள். இப்ப இந்த மூன்றையும் பற்றிய அறிவு தெளிவு இல்லாமல் இதை உணர முடியாது. சரி, இப்ப உடல், உயிர். இப்ப முதலில் உடல் உருவானதா உயிர் உருவானதா என்று கேட்டால் முதலில் உயிர் தான் உருவானது. இந்த உயிர் தான் உடலை உருவாக்கியது. இது முதல்ல நமக்கு தெரியணும். நம்ம நாட்டில் நிறைய என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த உடல் உருவாகிய பிறகு ஏழாவது மாசத்துல வந்து உயிர் வந்து சேர்ந்துக்குது, இப்படியெல்லாம் நிறைய சொல்லி வைத்திருக்கிறார்கள், கதைகள் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் ஏற்கக்கூடிய அளவுக்கு சிந்தனைக்கு பொருந்துகிறதா என்றால் இல்லை, இல்லை. முதலில் உயிர் உருவாகிறது, இதை விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளும். ஆண் பெண் இணைப்பில் அப்பாவினுடைய உயிரும் அம்மாவினுடைய உயிரும் இணைந்து கருவாக மாறுகிறது என்று சொல்கிறோம். அப்ப உயிரும் உயிரும் இணைந்துதான் கருவாக மாறுகிறது. இதை விஞ்ஞானம், மருத்துவ விஞ்ஞானம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுமானால் தெரியாது. அது விந்துநாதம் இணைந்து என்று சொல்கிறது. விந்துநாதம் இணைந்துதான் சொல்லுகிறது தவிர விந்துக்குள்ள இருக்கக்கூடிய, விந்தில் தோய்ந்து இருக்கக்கூடிய அந்த உயிர் துகள்கள் இணைகிறது என்பது விஞ்ஞானத்தின் ஆய்வுக்கு இன்னும் எட்டாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இரண்டு உயிர்களின் இணைப்பில் தான் கரு உருவாகிறது என்பதை நாம் பாரம்பரியமாக நாம் தெரிந்து வந்திருக்கிறோம். இந்த ஒரு உயிர் உருவானதே அதுதான் உடலை கட்டியது. எதற்காக அந்த உடலை கட்டியது என்பது இன்றைய விளக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த உயிர் என்பதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அதுக்கு என்று ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த உடலை உருவாக்கியது. அப்ப உயிரின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு உதவி செய்வதற்கு இந்த உடல். அப்ப இந்த உடல் எப்பொழுது இந்த உயிருக்கு உதவி செய்கிறது, இதை எல்லாத்தையும் அப்படி ஆய்வு செய்து பார்க்கும்போதுதான் இந்த பாலுறவு என்பதை உண்மையை தெரிந்து கொள்ள முடியும்.
சரி, இப்பொழுது பாருங்கள். அதாவது இந்த மூன்று உடல், உயிர், மனம் இருக்கிறது. இந்த மூன்றுக்கும் மூன்று வகையான தேவைகள் இருக்கிறது. இப்ப இதுல உடலின் தேவை என்ன என்பதை முதலில் புரிந்து கொண்டால், இந்த உடலின் தேவை என்பது பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொண்டு தனது இயற்கை துன்பத்தை சமன் செய்து கொள்வது. இதுதான் இந்த உடலின் தேவை. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. இந்த மனதின் தேவை என்ன? இந்த உடலின் தேவை முடிந்த பிறகு மனதின் தேவை என்ன? அது இயற்கை, இயற்கையில் இருக்கக்கூடிய அனைத்தையும் ரசிப்பதற்தான் மனதின் தேவை. சரி, இப்ப பாருங்க, இந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு இந்த மனமும் உயிரும் உதவியாக இருக்கும், உதவியாக இருக்கும். இப்ப மனம் உதவி இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்? இப்ப பசிக்குது, சாப்பிடணும். இப்ப இந்த மனம் உதவியோடு தான் நம்ம என்ன பண்றோம்? நாலு இட்லி எடுத்து சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லை, இந்த உயிராற்றலின் உதவியோடு தான் அதையும் சாப்பிடு. சாப்பிடும்போது உயிராற்றல் என்ன ஆகிறது? அந்த சுவையாக மாறி வெளியேறுகிறது அல்லவா நாக்கில். அப்ப உயிரின் துணையும் கொண்டு மனதின் துணை கொண்டுதான் உடலின் தேவையை நிறைவு செய்கிறோம். சரி, இப்ப மனதின் தேவை ரசித்தல் என்று சொல்கிறோம், இயற்கையை ரசித்தல் என்றே வைத்துக் கொள்வோமே. அதற்கு இந்த உயிரின் தேவையும் உடலின் தேவையும் வைத்துத்தான் இந்த மனம் அதை ரசிக்க முடிகிறது. இப்போ ஒரு இயற்கையை ரசிக்கிறோம், பார்க்கிறோம், ஒரு குயிலின் ஓசையை கேட்கிறோம். ஒன்று காதின் மூலமாக கண்ணின் மூலமாகத்தான் ரசிக்க முடிகிறது. அப்ப இந்த உடல் அங்கு சம்பந்தப்படுகிறதா, உதவி செய்கிறதா? ஆமாம். சரி, உயிர் உதவி செய்கிறதா? ஆமாம். கண்ணின் மூலமாக காதின் மூலமாக அந்த உயிராற்றல் எப்படி மாறுகிறது? வெளிச்சமாக, ஒளியாக ஒளியாக மாறிதானே அதை ரசிக்கிறோம். அப்ப உயிரும் உடலும் மனதின் தேவைக்கு உதவி செய்கிறது. அப்ப உடலின் தேவைக்கு உயிரும் மனமும் உதவி செய்கிறது, மனதின் தேவைக்கு உடலும் உயிரும் உதவி செய்கிறது. இப்ப உயிரின் தேவை என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு உடலும் மனமும் உதவி செய்கிறது. அப்ப இந்த உயிரின் தேவை என்ன? உயிரின் தேவை என்ன? அது இறை உணர்வு பெறுவது, இந்த கர்ம வினைகளை எல்லாம் கழித்து இறை உணர்வு பெறுவது. அப்ப இந்த கர்ம வினையெல்லாம் கழிக்கணுங்கிறதுக்கு தான் இந்த உடம்பு வந்து சின்ன நம்ம நமது இந்த உடல் உற்பத்தி என்பதை நாம் முன்னாடி ஒரு பதிவிலே நாம் தெரிந்திருக்கிறோம். இப்போ இந்த கர்ம வினையை கழித்து இறை உணர்வு பெறுவது அப்படின்னு வச்சுக்கோ. இப்போ அப்படிப்பட்ட நிலையில் இந்த உயிரினுடைய நோக்கம் என்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த உடல் உதவி செய்ய வேண்டும். எப்படி என்று சொன்னால், அது முதலில் இந்த துன்பங்களையெல்லாம் அனுபவித்து அல்லது துன்பத்தை போக்கி என்ன செய்ய வேண்டும்? இந்த கர்ம வினைகளை எல்லாம் கழிவதற்கு, இந்த கழிப்பதற்கு இந்த உடல் உதவி செய்ய வேண்டும். அது எதன் மூலமாக? மனதின் மூலமாக. அப்ப இந்த மனமும் உடலும் இந்த கர்ம வினையை கழிப்பதற்காக உதவி செய்கிறது என்பது பொதுவாக வாழ்க்கை. இதற்காகத்தான் மனிதன் வாழ்கிறான் என்று maharishi சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொன்னு பாருங்க. இப்போ கழித்தது போக மீதம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப முழுமையாக எல்லா கர்மவினை முழுவதையும் நாம் இந்த பிறவியிலே கழித்து விடுவோமா என்றால் அந்த அளவுக்கு முடியவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப எல்லாம் என்ன ஆகுதுன்னா, கழிக்கிறதை விட சேர்க்கிறது அதிகமா இருக்கு. அப்புறம் எப்படி கழியும்? அப்ப என்ன ஆகிறது? இந்த கர்ம வினையை மீண்டும் தொடர்ந்து சுமந்து செல்வதற்கு கேரி ஃபார்வேர்டுன்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த அக்கௌண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா கேரி ஃபார்வேர்ட் அப்படின்னு வரும். அதை செய்வதற்கு என்ன தேவைப்படுகிறது? ஒரு குழந்தை தேவைப்படுகிறது, ஒரு உடல் தேவைப்படுகிறது. அதுதான் நமது குழந்தை. இதற்காகத்தான் குழந்தை வேண்டும் என்று வரம் கேட்கிறார்கள். எதுக்கு? நமது மிச்சமுள்ள கர்ம வினையை எல்லாம் சஞ்சித கர்மம் என்ற அடிப்படையில் கொடுத்து அனுப்புவது. இப்ப இந்த இடத்துல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. இப்ப நம்ம சஞ்சித கர்மத்தை நம்ம குழந்தைகிட்ட கொடுத்து அனுப்புறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளுடைய மறுபிறவி என்பது நமது குழந்தை. நாம் இந்த கர்ம வினையெல்லாம் எங்கிருந்து பெற்றோம்? நமது அப்பா அம்மாவிடமிருந்து தான் பெற்றோம். நமது முற்பிறவி என்பது நமது அப்பா அம்மா. இந்த ஒரே இந்த பிறவி என்பதில் இருக்கக்கூடிய இந்த உண்மை தெரியாமல் தான் இப்பொழுது மறுபிறவியை பற்றி பேசாதே, முன் ஜென்மம் பின் ஜென்மம் பற்றி பேசாதே அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள பெரிய குழப்பம் வந்து கொண்டிருக்கிறது. இவங்களாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, எங்கேயோ போன பிறவி இருந்துச்சு, இங்கே வந்து பறக்குது, இங்கிருந்து எங்கேயோ போய் பறக்குது, எங்கேயோ எல்லாம் போய் பறக்கிறதும் இல்லை, எங்கேயோ எல்லாம் இருந்து வருவதும் இல்லை. maharishi அவர்களுடைய அந்த தத்துவத்தின்படி நமது முன்னோர்கள் தான் நமது முற்பிறவி. ஏன் அங்கிருந்து தானே இந்த சஞ்சித கர்மம் வருது. அப்ப அதை நாம் அனுபவிக்க வேண்டும். முற்பிறவியில் செஞ்சதை நம்ம அனுபவிக்கணும்னு சொல்றோமே. இப்ப நீங்க நல்லா பாருங்க, அப்பா வந்து பேங்க்ல ஐம்பது லட்சம் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இது அவர் பணம், எனக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வேணாம்னு சொல்லிடுவீங்களா? ஆமா, என்னுடையது. ஏன் எப்படி நீ வேற உங்க அப்பா வேற அப்படின்னு சொல்லலாம்ல? ஆஹா, என்னுடையது. சரி, உங்க அப்பா இருபது லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு, அது யார் அடைக்கிறது? அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. சொல்லி பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நான் தான் லீகல் ஹெயர் சர்டிபிகேட். எப்ப இப்ப ஒரு பேங்க்ல இருபது லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு, கட்ட முடியாதுன்றீங்க. இன்னொரு பேங்க்ல ஐம்பது லட்ச ரூபாய் டெபாசிட் வச்சிருக்காரு, அதையும் வேணாம்னு சொல்லுங்க. அப்ப அப்ப ரெண்டையும் நாங்க தானே பொறுப்படுத்துக்கிறோம். அப்ப என்னாச்சு? அங்க முற்பிறவியில் அப்பா கடன் வாங்கியிருந்தாருன்னா மகன் அடைக்கிறாரு.
அப்பா பாவம் பண்ணியிருந்தாருன்னா மகன் அனுபவிக்கிறாரு. அப்பா செய்த பாவ புண்ணியங்கள் குழந்தைகளை பாதிக்கிறது. அப்ப இப்போ நம்ம வந்து அதை செய்யாமல் இருந்தால் நம்ம குழந்தைகளை பாதிக்காது. இதை சொல்றதுக்கு தாங்க இந்த பாவம் பாவம் புண்ணியம் முற்பிறவி பிற்பிறவி இதெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, இந்த அடிப்படையில இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணுமா வேணாமா? சொல்லி புரிய வைக்கணும். ஆனால் அங்க என்ன ஆச்சுன்னா, அந்த முற்பிறவிங்கிறத என்னத்தையோ புரிய புரியாமல் சொன்னதுனாலதான் அங்க குழப்பம் குழப்பம். அப்ப எதுவாக இருந்தாலும் இதை நாம் தான் அனுபவிக்கணும். அதே போல இப்ப நம்ம லோன் வாங்கிட்டோம், நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளை தான் கட்ட போகுது. நம்ம ஒரு வீடு கட்டி வச்சிருந்தா நம்ம குழந்தை தான் அதை அனுபவிக்க போகுது. அப்ப இந்த முற்பிறவி பிற்பிறவிங்கிறது இதை இதை நம்ம தனியா ஒரு இடத்துல பேசுவோம். இருந்தாலும் இந்த இடத்துல அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்ப இதற்காகத்தான் குழந்தை. சரி, அப்ப அந்த குழந்தை உருவாகும் போது அம்மாவனுடைய அப்பாவனுடைய இரண்டு உயிர்களும் இணைந்துதான் அது உருவாகிறது. இந்த இணைப்பு ஏற்படும் பொழுது ஒன்று குழந்தை உருவாகிறது, ரைட்டு. இன்னொன்று என்ன நடக்கிறது என்று சொன்னால் அதில் ஒரு ஒரு உச்சகட்டமான ஒரு இன்பம் என்பதை மனிதன் உணர்கிறான். இந்த பால் உணர்வில் ஒரு உச்சகட்ட நிலையில் ஒரு இன்பத்தை உணர்கிறான். எந்த உச்சகட்ட நிலையில்? அந்த இரண்டு உயிர்களும் இணையும் போதுதான் அந்த உச்சகட்ட நிலை. நாம என்ன சொல்றோம்னா விந்துநாதம் இணையும் போது என்று சொல்கிறோம். விந்துநாதம் ஏன் இணைகிறது என்று சொன்னால் விந்துநாதத்துக்குள்ளதான் ரெண்டு உயிரும் இருக்கு, அது இணைகிறது. அதுக்குதான் விந்துநாதம் இணைகிறது. இரண்டு உயிர்கள் இணைவதற்காகத்தான் விந்துநாதம் இணைகிறது. இரண்டு விந்துவும் நாதமும் இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் உடல் இணைகிறது. அப்ப பாருங்க, இங்கு உயிர்கள் இணைவதற்காகத்தான், இணைவதுதான் பாலுறவு. அது இணைவதற்காகத்தான் இந்த உடல் உதவி செய்கிறது, மனமும் உதவி செய்கிறது. இப்ப பாலுறவு உடல் சார்ந்தது அல்ல. இந்த உடல் உதவி செய்யக்கூடிய ஒரு கருவி, இந்த மனம் உதவி செய்யக்கூடிய ஒரு கருவி. ஆனால் இன்றைய இந்த கலை உலகம் இருக்கிறது, இதை உடல் சார்ந்ததாக ஆக்கி அதை கவர்ச்சியாக காட்டி அவர்களுக்கு எவ்வளவு லட்சம் லட்சம் கோடி கோடியாக பணத்தை கொடுத்து இப்படியெல்லாம் நடிக்க செய்து இந்த மனிதர்களிடம் இப்படிப்பட்ட ஒரு தன்மையை, ஒரு மனதின் கேடை விதைத்து விட்டார்கள் விதைத்து விட்டார்கள். இப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த பாலுறவு என்பது உயிர் சார்ந்தது என்பதை இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம என்ன செய்யணும்? இதை நாம் உணர்த்த வேண்டும், புரிய வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும். ஒரு முறை ஒரே மேடையில் நடிகர், பிரபல நடிகரும் இயக்குனருமாகிய பாக்கியராஜும் அவர் மனைவியும் ஒரு மனைவி நல வேட்பு விழாவில் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்த பொழுது, நான் அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவனாக அந்த மேடையில் இருந்த பொழுது இந்த தத்துவத்தை அவருக்கு முன்னால் இங்கு விளக்கி கூறினேன் கூறினேன் ஏன் அவருக்கு தெரிய வேண்டும், கலை உலகத்தில் இப்போது தெரிய வேண்டும் என்பதற்காக கூறினேன். ஏனென்று சொன்னால் இப்போ அவர்கள் தான் இந்த இளைஞர்களை வெகு சீக்கிரமாக ஈர்க்கக்கூடியவர்கள், அவர்களை மாற்றக்கூடியவர்களும் அவர்களை திருத்தக்கூடியவர்களும் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தால் இதை மாற்றிவிட முடியும் முடியும். ஏன்னா ஈஸியா ரீச் ஆகிறது அதுதான். அப்ப அவங்க சொன்னா இது நடக்கும். இப்ப நாம இப்ப இன்னைக்கு இந்த சிந்தனையை போட்டுறோம், இதை இன்னும் விளக்கமாக நாம கொடுக்க இருக்கிறோம், நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கிறோம். இது எங்க போகணும்? அந்த அந்த துறைகளில் இருப்பவருக்கு போக வேண்டும். அவர்கள் அங்கு சொல்லும் பொழுது அது இளைஞர்களுக்கு தானாக போய் சேர்ந்து விடும். முதல்ல அது போய் சேர்றது இருக்கட்டும், முதல்ல இது உடல் சார்ந்ததாக சித்தரித்து காட்டுவது குறையும் அல்லவா? குறையும் அல்லவா? இப்ப இது நம்ம பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் முதலில். அப்பதான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல முடியும். அப்ப இரண்டு உயிர்கள் இணைவதற்காகத்தான் விந்துநாதம் இணைகிறது, விந்துநாதம் இணைவதற்காகத்தான் உடல்கள் இணைகிறது. இப்ப உடலும் மனமும் இந்த உயிரின் இணைப்புக்கு அது உதவியாக இருக்கிறது. இதுதான் பாலுறவு. சரி, அதுல ஏங்க அப்படி ஒரு உச்சகட்டமான இன்பம் இருக்கிறது என்று கேட்டால், இதை நல்லா பாருங்க. இந்த ஆண் பெண் என்ற பிரிவு என்பது இரண்டு அறிவு புழுவினத்தில் பிரிவு வந்தது, ரெண்டு பிரிஞ்சிச்சு. இப்போ இந்த இறைநிலையிலிருந்து வந்த அந்த உயிர் ஒன்றாக இருந்தது, ஆண் பெண்ணாக இரண்டாக பிரிந்து ஒரு இடத்தில் வந்ததல்லவா? இப்போ இந்த உயிரினுடைய நோக்கம் இறை உணர்வு பெறுவது. இறை உணர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் முதல்ல இந்த பிரிஞ்ச இடத்திலிருந்து அந்த பிரிந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து தான் இறை உணர்வு பெற முடியும். முதல்ல விட்டுட்டு வந்த இடத்துக்கு போகணும். இப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு ரெண்டு பேரு ஒரு காட்டுக்குள்ள போகணும்னு வச்சுக்கோங்க. இமயமலையில ஒரு காட்டுக்குள்ள போகணும். தெரியாம என்ன முன்னாடி போனவர் இந்த பக்கத்துல போயிட்டார், பின்னாடி வந்தவர் அங்கிட்டு மாறி போயிட்டார். இப்ப கணவன் மனைவி வச்சுக்கோமே, அவர் கணவர் முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தாரு, அப்படியே போனோன்னே அந்த ரெண்டு பாதை பிரியுது, ஒருத்தர் இப்படி போயிட்டார், இன்னொருத்தங்க அங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க கூப்பிட்டுட்டே போறாங்க கூப்பிட்டுட்டே போறாங்க, பார்த்தா காணோம். இவங்க போய் எங்கேயோ மா மாட்டிக்கிட்டாங்க, அந்த காட்டுக்குள்ள போய் எங்கேயோ சிக்கிட்டாங்க. அந்த பாதைகள் எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு, இருவேறு பாதையில் போய்விட்டார்கள். எப்படி இருக்கும் மனம்? இப்ப என்னாச்சு, எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு இடத்தில் அந்த ரெண்டு பாதையும் ஒன்னா சேருதுன்னு வச்சுக்கோங்க.
இவர் அந்த இடத்துக்கு போறாரு, அவங்களும் அந்த இடத்துல போறாங்க. எப்படி இருக்கும் அந்த இடத்தில் அவர்களுடைய மன உணர்வு எப்படி இருக்கும்? ஒரு உச்சகட்டமான ஒரு உணர்வு அந்த இடத்துல கிடைக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட உணர்வு தான் இங்கு இந்த ஆணினுடைய உயிராற்றலும் பெண்ணுடைய உயிராற்றலும் இணையும் போது அந்த அந்த காட்டில் ரெண்டு பேரும் சந்திச்ச உடனே கிடைக்கக்கூடிய அந்த அபரிமிதமான அந்த உணர்வு, அப்படிப்பட்ட ஒரு இன்பம் இந்த இடத்துல கிடைக்குதுங்க. அதுதான் ஒரு உச்சகட்டமான இன்பம். சரி, அப்ப இது உயிர்களின் இணைப்புக்காகத்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உடல் சார்ந்தது அல்ல என்பதை எப்படி நம்ம இப்ப ப்ரூவ் பண்றது ப்ரூவ் பண்றது அப்படின்னா, இப்போ அந்த நமது பாக்கியராஜா அவர்கள் இருந்த மேடையிலே இதை நாம் எப்படி அதை உணர்ந்து கொள்வது என்பதற்காக ஒரு ஒரு உதாரணம் சொல்லி ஒரு இரண்டு கேள்விகளை கேட்டு அதை நாம் நிரூபணம் செய்யக்கூடிய வகையில் அதை அங்கே பேசணும். அதை இப்பொழுது நாம் இங்கு தெரிந்து கொள்வோம். இப்பொழுது பாருங்கள், இது உடல்களின் இணைப்பு என்று உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், இருக்கட்டும். இப்ப இது இரண்டு உடல்கள் இணைகிறது, பாலுறவில் இரண்டு உடல்கள் இணைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இணைப்பை இந்த உயிர்களின் இணைப்புக்கு முன்னால் அதை நிறுத்திவிட முடியுமா என்று அங்கு கேள்வி கேட்டேன். இந்த உடல்கள் இணைந்து கொண்டிருக்கிறது, இன்னும் விந்துநாதம் இணையவில்லை, விந்துநாதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்கள் இணையவில்லை. அது இணைவதற்கு முன் இந்த உடல்களின் இணைப்பை நிறுத்த முடியுமா என்று கேட்டதற்கு கூட்டத்தில் ஒருத்தர் என்ன சொன்னார்? ஐயா நிறுத்த முடியாது என்று சொன்னார். சரி, அப்ப என்னாச்சு? அங்கு இது உடல்களின் இணைப்பு, இது உடல் சார்ந்தது என்று சொன்னால் இதை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நிறுத்த வேண்டும் என்றால் நிறுத்திக் கொள்ளலாம். ஏன் நிறுத்த முடியவில்லை? இது உயிர்களின் இணைப்பு அல்ல, அது அதாவது உடல்களின் இணைப்பு அல்ல, இது உயிர்களின் இணைப்பு. உயிர்களின் இணைப்பு நடப்பதற்கு முன் அதை நிறுத்த முடியவில்லை. இது எல்லாருக்கும் இப்ப நீங்க கேட்கிறவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போதும், இதை இந்த அளவுக்கு விளக்கினால் போதும். சரி, இப்போ இன்னொன்னு இன்னும் அடுத்த கேள்வி. இரண்டு உயிர்களும் இணைந்து விட்டது, விந்துநாதம் இணைந்து விட்டது, உயிர்கள் இணைந்து விட்டது, இந்த உடல்களின் இணைப்பை தொடர முடியுமா என்று கேட்டேன். அதற்கு அந்த கூட்டத்தில் இருந்தவர் சொன்னார், முதல்ல முடியாது அப்படின்னு சொன்னவர் இரண்டாவது முறை என்ன சொன்னார்? முடியவே முடியாது என்று சொன்னார். அப்ப ரொம்ப அழுத்தமாக சொன்னார். அப்ப ஏன் முடியாது என்று சொன்னார். அது உயிர்களின் இணைப்பு நடக்க வேண்டிய அந்த இணைப்பு நடந்து விட்டது, இனிமேல் இந்த உடல்களின் இணைப்பு தேவையில்லை, அது இயலாது என்று சொல்கிறார். ஏன் இயலாமல் போய்விட்டது? அங்கே உயிர்களின் இணைப்பு முடிந்து விட்டது. அப்ப நோக்கம் உயிர்களின் இணைப்பு தானே தவிர இது உடல் சார்ந்தது அல்ல.
அப்ப உடல் சார்ந்தது என்பது பொருள்கள் தான் உடலை சார்ந்தது, உலகப் பொருள்கள். இந்த உறவுகள் ரசித்தல் என்பது மனம் சார்ந்தது, இந்த பாலுறவு என்பது உயிர் சார்ந்தது. அப்ப இரண்டு உயிர்களும் இணையும் போது ஒன்று அது இறை உணர்வு பெறும். எப்போ இந்த இணைப்பிலே ஒரு உச்சகட்டமான ஒரு ஒரு இன்பம் என்று சொல்கிறோமே, அது என்ன என்று சொன்னால், அது பிரிந்ததிலிருந்து இணையும் அந்த பிரிந்த இடத்தை அடைகிறது அந்த இடத்துல. அதனால அப்படி ஒரு இன்பம். அங்கிருந்து இறை உணர்வு பெறுவதுங்கிறது ரொம்ப சுலபம். அப்ப இந்த உயிர்களின் உறவு என்பது ஒன்று இறை உணர்வு பெறுவதற்காக அது அந்த ஒரு உச்சகட்ட உணர்வை வெளிப்படுத்துகிறது. அப்படி இல்லை என்று சொன்னால், இங்கு கர்ம வினை நிறைய இருக்கிறது என்று சொன்னால் அது என்ன ஆகிவிடும் என்று சொன்னால், அந்த இறை உணர்வு பெறுவதற்கு இன்னும் இந்த கர்ம வினையெல்லாம் கழிக்க வேண்டியிருக்கிறது என்பதற்காக அது ஒரு குழந்தையை உருவாக்கிவிடும் உருவாக்கிவிடும். maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், கர்ம வினை இல்லை, குறைந்தது, குறைந்து விட்டது என்று சொன்னால் இந்த உயிர்கள் ரெண்டும் இணைந்தாலும் அங்கு குழந்தை உருவாகாது. கர்ம வினை இல்லை என்று சொன்னால் குழந்தை பிறக்காது என்று சொல்லியிருக்கிறார். ஏன்? அது குழந்தையாக மாறாது. ஏன்? தேவையில்லை. அப்ப என்ன ஆகும்? நேரடியாக அது இறை உணர்வுக்கு போய்விடும், அங்கே மாறாது. அப்ப இந்த உயிர்களின் இணைப்பு என்பது மிக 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 முக்கியமானதாக இருக்கிறது. அப்ப இது உயிர்களின் இணைப்புக்காக பாலுறவு என்று சொல்லும் பொழுது இதை உடல் ரீதியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனித சயம் சமுதாயம், அதில் ஒரு மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனித சமுதாயம், இதில் ஒரு வேட்கையில் இருக்கக்கூடிய சமுதாயம், இந்த வேட்கையை இந்த சமுதாயம் உண்டு பண்ணி விட்டது, இது உருவாக்கி விட்டது. இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்றோம். அந்த மீடியாக்கள்ல, அந்த கலைத்துறையில இது எல்லாத்தையும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்காவது எந்த ஒரு சமுதாயமாவது அதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்கிறதா? ஒரு நல்ல படம் எந்த வகையிலும் அந்த ஒரு மோசமான இது இல்லாத நல்ல படம் வந்துச்சுன்னா மக்களே பார்க்க மாட்டேங்கிறார்கள், ஓட மாட்டேங்குது. விகாரமாக இருக்கக்கூடிய படங்கள் அது வந்து நூறு நாள் ஓடுது. அப்ப அவங்க அதைத்தானே எடுப்பாங்க. அப்ப இந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? இது உணர்ந்து, இது உடல் சார்ந்தது அல்ல என்பதை உணர்ந்து கொண்டால், இது உயிர் சார்ந்தது என்று சொன்னால் இது எவ்வளவு ஒரு புனிதமான விஷயம். உயிர் சார்ந்தது, ஆன்மா சார்ந்தது, அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு நிலை என்பதை உணர்ந்து கொண்டார். அதனாலதான் maharishi பாலுணர்வும் aanmeegam உம் என்று சொன்னார். என்னன்னா பாலுணர்வு போய் ஆன்மீகத்தில் இணைச்சிருக்கிறார். இது ஒரு aanmeegam, இது உயிர் சார்ந்தது, உயிர் ஆற்றல் சார்ந்தது. எவ்வளவு அற்புதமான ஒரு நிலை. அப்ப அதற்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்க வேண்டும், எவ்வளவு மரியாதையாக இருக்க வேண்டும், எவ்வளவு அதை நம்ம ஒரு அதாவது ஒரு இறை உணர்வு நிலையில் அதை பார்க்க வேண்டும்.
அப்ப அதை விடுத்து இப்பொழுது அதை ஒரு மயக்க நிலையிலே ஒரு போகப் பொருளாக பார்க்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. அப்ப இந்த கல்வி கொடுக்கப்பட வேண்டுமா? கொடுக்கப்பட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் இப்ப எல்லாம் வந்தாச்சு. இப்ப குழந்தைகள் எல்லாம் சீக்கிரமா பருவத்துக்கு வந்து விடுகிறார்கள். முன்னாடியெல்லாம் அதெல்லாம் லேட்டாகும் வயசு, இப்ப முன்னாடி வந்துடுச்சு. ஏன்? அப்ப அது அட்வான்ஸா மாறுது. ஆனால் அவர்களுக்கு இந்த ஞானம் கொடுக்கப்படவே இல்லை, கொடுக்கப்படவே இல்லை. கல்யாணம் லேட்டா நடக்குது, ஆனால் இது முன்னாடி வருது. இந்த இடையில இருக்கக்கூடிய பீரியட் இருக்கே, இது எவ்வளவு ஒரு இக்கட்டான ஒரு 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 காலம், இதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது ஒவ்வொரு இளைஞர்களுக்கும். அப்ப இவ இளைஞர்களுக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? இப்போ இப்ப இதை கொடுக்கப்பட்டு விட்டால் இந்த இது மாதிரியான மயக்கமெல்லாம் குறைந்து விடுமா என்று கேட்டால், இங்கே அங்குதான் aanmeegam என்பது வருகிறது. என்ன aanmeegam என்பது வருகிறது? ஆன்மீக dhiyanam என்பதிலே நாம் உயிர் மனம் உயிரோடு ஒன்றி அந்த dhiyanam என்றுதான் அது. அந்த தியானத்தின் உச்ச நிலையில் நாம் ஈடுபடும் போது நமக்குள்ளாகவே, இப்போ என்ன சொல்றோம், ஆணினுடைய உயிரும் பெண்ணினுடைய உயிரும் இணைப்புன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஆனா ஒரு ஆணிடத்தில் பெண்ணின் தன்மையும் இருக்கிறது, பெண்ணிடத்தில் ஆணின் தன்மையும் இருக்கிறது. இதில் எது அதிகமா இருக்கோ அதுதான் வெளிப்படுகிறது. இந்த உச்சகட்டமான தியான நிலையிலே நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆணின் பெண்ணின் அந்த தன்மைகளினுடைய இணைப்பு ஏற்படும். எப்ப அந்த ஒரு இறை உணர்வை நோக்கிய பயணத்தில் அந்த இணைப்பு அங்கு தோன்றும் தோன்றும். அப்ப என்ன ஆகும்? அப்ப நன்றாக dhiyanam என்ற ஒரு நிலையில் ஒரு மூச்சு பயிற்சி, dhiyanam, இந்த மாதிரியான ஒரு பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கும் பொழுது இது இங்கேயே அந்த உணர்வை பெற முடியும். பாலுணர்விலேயே பாலுணர்வை கிடைக்கக்கூடிய அந்த உணர்வை இங்கே ஆன்மீகத்தில் பெற முடியும். அப்ப இதுல அந்த உணர்வு நிலையை உணர்ந்து விட்டான் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய மயக்கம் குறைந்து விடும். அவ்வளவுதான். மயக்கமே இல்லாமல் போயிரும் சொல்லலை, மயக்கம் குறைந்து விடும். இப்ப எல்லாத்தையும் நம்ம அளவு முறை படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்க இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை குறையும் அல்லவா? குறையும் அல்லவா? அப்ப இப்போ இந்த பாலுறவு என்பது உயிர் சார்ந்தது என்ற ஒரு சிந்தனையை இப்பொழுது நாம் இங்கே சிந்தனையாக கொடுத்திருக்கிறோம். இது சிந்திப்பதற்குத்தான். பெரியவர்கள் சிந்தித்து பாருங்கள். சமுதாயத்தில் அந்த சமுதாய நல் இணக்கம் கொண்டவர்கள் சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து இதை உணர்ந்து பாருங்கள்.
இந்த கேள்விகளை கேட்டு பாருங்கள். அப்ப இதை எவ்வளவு பக்குவமாக இதை நாம் சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும், இளைஞர்கள் சொல்ல வேண்டும் என்ற பக்குவப்பட்டவர்களை உருவாக்குவோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை தெரிந்தெடுத்து அவர்களுக்கு முதலில் இதை உணர வைப்போம், அவர்களை dhiyanam செய்ய வைப்போம். இதெல்லாம் இந்த dhiyanam இந்த பயிற்சிகளெல்லாம் கொடுக்காமல் இதை நேரடியாக போய் நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா அது அது ஒரு வேறு விதமாக அதை பார்க்கக்கூடிய நிலை வந்துவிடும். அதனால இப்போ நாமெல்லாம் இந்த dhiyanam செய்ய செய்து அதில் நன்றாக அனுபவம் பெற்றவர்களுக்குத்தான் இப்போ இந்த சிந்தனையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த சிந்தனையை நீங்கள் முதலில் சிந்தனை செய்து நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். இது சமுதாயத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு அலையை மட்டும் வீசுங்கள். எப்பொழுது அந்த சமுதாயம் அதற்கு தகுதியாகிறதோ அப்பொழுது சமுதாயத்துக்கு சென்று கொள்ளட்டும். இப்பொழுது நாம் இதை சிந்தனை செய்து கொள்வோம். நமது குழந்தைகளுக்கும் நமது குடும்பத்தினருக்கும் இதை படிப்படியாக உணர்வு பூர்வமாக உணர்த்துங்கள். இதை உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.